Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
தமிழ்நாடு மற்றும் அண்டை மாநிலங்களில் பெய்து வரும் கனமழை காரணமாக பல்வேறு பகுதிகளில் உள்ள அணைகளின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளது. நாட்டில் உயரமான அணைகளின் ஒன்றான பரப்பாறு கல்லடா அணையின் நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் அணையின் நீர்மட்டம் 107.35 மீட்டராக அதிகரித்துள்ளது. இதனால் அணையின் பாதுகாப்பு கருதி 3 ஷட்டர்கள் வழியாக தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான வீடியோ காட்சி பார்ப்போரை பிரமிக்க வைக்கிறது. சேலம் மாவட்டம் மேட்டூர் அணையின் நீர்வரத்து 53,098 கன அடியாக உயர்ந்துள்ளது. இதனால் அணையின் நீர்மட்டம் 61.31 அடியாகவும் நீர்வரத்து 44,353 கன அடியில் இருந்து 53,098 கன அடியாக உயர்ந்துள்ளது. குடிநீர் தேவைக்காக அணையில் இருந்து 1000 கன அடி தண்ணீர் வெளியேற்றப்படுகிறது. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே உள்ள பில்லூர் அணையில் இருந்து திறக்கப்படும் தண்ணீரின் அளவு 12,000 இருந்து 10,000 கன அடியாக குறைந்துள்ளது. தொடர் கனமழை காரணமாக பில்லூர் அணையின் நீர்மட்டம் 97 அடியை எட்டியது. இதனால் அணையின் பாதுகாப்பு கருதி ஐந்தாவது நாளாக 10,000 கன அடி உபரி நீர் பவானி ஆற்றில் திறந்துவிடப்பட்டுள்ளது.